ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவும் வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய வீடை பற்றி நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். 2.87 சென்டில் 2 BHK with car பார்க்கிங்கோட வடக்கு பார்த்த சைடில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு நல்லா நேர்த்தியாக கட்டின ஒரு வீடு தாங்க நம்ம இந்த வீட்டில் ரிவ்யூ பண்ண போகிறோம். நமக்கு இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் எங்கே கோயம்புத்தூர் சத்தி ரோடு, நமக்கு சரவணம்பட்டி சில்சஸ் ஐடி கம்பெனிலேருந்து 2 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கிற ஒரு வீடு தாங்க நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். செம்ம மாசான வீடுங்க. அவுட்டர் டாய்லெட்டோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பண்ணி கொடுத்துருக்குங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியிலங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ள போகிறப்ப சேனல் புதுசாக பார்க்க சொன்னாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி தரமான வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. இந்த வீடு வந்து நமக்கு வடக்கு பார்த்த சைடில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு 30 ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு பார்த்தீங்கன்னா 24க்கு 52 டைமென்ஷனில் 2.87 சென்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நமக்கு எலிவேஷன்ஸ் பின்னி படல இருக்காங்க. 1024 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் area வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. நம்ம கார் பார்க்கிங் நல்லா பெரிய கார் பார்க்கிங் 11க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. ஜலமூலையில் தண்ணி தொட்டியும் நமக்கு போர்வெல் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் இருக்குது, டிடிசி பிளான் அப் எல்லாமே இருக்குது. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணித்தர மாதிரி பண்ணி தரப்படுறாங்க. நமக்கு இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நேர்த்தியாக வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸ் சைட்டில் நார்த் ஃபேஸ் என்ட்ரன்ஸ் கொடுத்து வாசல் கிடைக்காங்க. பார்க்கிங் டைல்ஸும் பார்க்கிங் டைல்ஸும் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு 2.87 சென்ட்டுங்க. நார்த் ஃபேஸில் நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. லாபம் நட்ட லாபம்னு சொல்லிட்டு 2 ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க கிரானைட்டில் போட்டு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்டில் நல்ல தரமான ஒரு டோர் போட்டு கொடுத்துருக்காங்க, பெரிய டோருங்க. டோர் ஓப்பன் உள்ள போனால் நமக்கு லிவிங் ஹால் 16க்கு 16 சைஸில் ஸ்பாட் லைட் போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் நல்லா நேர்த்தியாக போட்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஞ்ச் விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிய விண்டோ நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக பார்த்து பார்த்து இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. செங்கல்லையும் செட்னாலும் சிமெண்ட்லேயும் தான் பண்ணியிருக்காங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் நமக்கு கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸில் டைனிங் அண்ட் கிச்சன் வந்து நான் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஸ்பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் கொடுத்துருக்காங்க, லாப் ஸ்டாக்ஸாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோயம்புத்தூர் சத்தி ரோடு சரவணம்பட்டி அடுத்த சில்சஸ் ஐடி கம்பெனிக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நமக்கு பூஜா ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க, செட்டப் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் 11க்கு 16 சைஸில் பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாப் ஸ்டாக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு 4க்கு 8ங்கிற சைஸில் டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக பண்ணி வெஸ்டர்ன் ரைட் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அருமையின் அருமைங்க. நல்லா அருமையாக நேர்த்தியாகவும் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணி சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. உண்மையாக சொல்கிறாங்க, நல்லா ஒரு பிளான் வெல் பிளானில் வந்து இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. 10க்கு 10 சைஸில் செகண்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் விண்டோஸ் லாப் ஸ்டாக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் 4க்கு 7.5 சைஸில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நேர்த்தியாக வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் பண்ணி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் நைட் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மரண மாசுங்க.
இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை நமக்கு 65 லட்ச ரூபா கேட்குறாங்க. சரவணம்பட்டி ஏரியாவில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்க்ஸ் IT company பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு பார்க்குற சொந்தங்களுக்கு இது சமர்ப்பணங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு நேர்த்தியான வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன், அதே மாதிரி காம்பவுண்ட் வால் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிறாங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிறாங்க. மேலே வீடு வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஸ்டேர்கேஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இண்டியன் ஆயில் ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. கீழே அவுட்டர் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் தாராளமாக எடுத்துக்கலாங்க. பில்லர் போட்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே ஓவர் டேங்க்கு நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. துவைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க சீனியர் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுறங்க. கண்டிப்பாக இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு தேவைப்படலாங்க. மேலே 1000 ரெண்டு வச்சிருக்காங்க. துவைக்கர்கள் போட்டு கொடுத்துருக்காங்க. பிரம்மாண்டமான 2 BHK வீடுங்க. 2.87 சென்டில் மிஸ் பண்ணிட்டு அப்படிங்க சுற்றி வீடுகளுக்கு மத்தியில்.